கோவையில் மாநகராட்சி தேர்தலில் அதிமுகவுக்கு ஆப்படித்த senthil balaji எம்பி தேர்தலில் பாஜகவுக்கும் சேர்த்தே ஆப்படித்தார். கோவை மேயர் தேர்தலில் சிறையிலிருந்தே ரங்கநாயகியை தேர்வு செய்து சாதித்து காட்டியிருக்கிறார் senthil balaji. நெல்லையில் மேயர் தேர்வில் களமிறங்கிய நேருவும் தங்கம் தென்னரசும் சோடை போய்விட்டனர். ஸ்டாலினின் கோபக்கணைகளால் திமுக மேயர் தேர்வில் நடந்தது என்ன என்பது குறித்தும், கோவையில் சாதித்த senthil balaji, நெல்லையில் கோட்டை விட்ட நேரு என்னும் தலைப்பில் இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நேற்றும் இன்றும் தமிழகத்தில் கோவை மற்றும் நெல்லையில் மேயர் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இரண்டு மாநகராட்சிகளிலும் அதிக பெரும்பான்மையுடன் இருப்பது திமுக கவுன்சிலர்களே. இங்கு பதவியில் இருந்த திமுக மேயர்களை திமுக தலைமை ராஜினாமா செய்ய வைத்ததின் பின்னணியில் நேற்றும் இன்றும் மேயர் தேர்தல் நடைபெற்றது. இதில் கோவையில் சிறையிலிருந்தே சாதித்த senthil balaji, அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலாகட்டும் அல்லது மேயர் தேர்தலிலாகட்டும் கோவையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதில் செந்தில் பாலாஜியிற்கு நிகர் யாரும் இல்லை என்பது நிரூபணமானதுதான். ஏனென்றால் அண்ணாமலை கோயம்புத்தூரில் போட்டியிட்டார். senthil balaji சிறையில் இருக்கும் ஒரே காரணத்தினால்தான் அண்ணாமலை கோவையில் போட்டியிட்டார். கோவையில் போட்டியிட்ட அண்ணாமலைக்கு தோல்வி உறுதி என்பதை சிறையிலிருந்தே அறிவிக்க செய்தார் senthil balaji. அப்படி அண்ணாமலையை ஓட ஓட விரட்டி வேலுமணியையும் உண்டு இல்லை என்று செய்து சிறையிலிருந்தே எம்பி தேர்தலில் கணபதி ராஜ்குமாரை வெற்றியை உறுதி செய்து கொடுத்தார். அது எம்பி தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் கணபதி ராஜ்குமாரின் பெயரை அறிவிக்க வைத்ததன் மூலம் செந்தில் பாலாஜியின் ஆளுமை இன்னமும் கோவையில் திமுகவில் இருக்கிறது என்பது அப்பொழுதே பேசப்பட்டது. அந்த வகையில்தான் இப்பொழுது மேயர் தேர்தலிலும் செந்தில் பாலாஜியின் கை ஓங்கி இருக்கிறது, அவர் சாதித்து காட்டியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் senthil balaji கணபதி ராஜ்குமாரை வைத்துக்கொண்டு அவருக்குட்பட்ட மாநகராட்சி பகுதியில் கடந்த மாநகராட்சி தேர்தலின் போது ஆறு இடங்களை அதிமுகவிலிருந்து வந்த கணபதி ராஜ்குமாரிடம் ஒப்படைத்து அவர்கள் கேட்டவர்களுக்கு சீட் வழங்கி அந்த பகுதிகளெல்லாம் மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயிப்பதற்கு கணபதி ராஜ்குமார் ஒரு காரணமாக இருந்தார் என்று கூறப்படுகிறது. அப்படி செந்தில் பாலாஜியால் உருவாக்கப்பட்டவர் எம்பி ஆகியிருக்கிறார். அந்த எம்பியால் உருவாக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் தான் ரங்கநாயகி. அவரது கணவர் திமுகவின் வார்டு செயலாளராக இருக்கிறார். இருந்தும் இந்த ரேஸில் இருந்த மீனா லோகு திமுகவில் காலம் காலமாக திமுகவிற்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜியோடு முரண்பட்டு இருந்ததின் காரணமாக பல்வேறு சச்சரவுகளுக்கு ஆளானார் கடந்த காலங்களிலேயே. அதுதான் இன்னமும் நிலைக்கிறது. senthil balaji சிறையில் இருக்கிறார், நாம் கட்சிக்கு வேலை செய்திருக்கிறோம், நாம் ஜெயித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்த மீனா லோகிற்கு பேரிடியாக முடிந்தது நேற்றைய கூட்டம். அதில் கண் கலங்கி காரில் வெளியேறினார். அதே போன்று தெய்வானை, மாலதி, அம்பிகா போன்றவர்கள் எல்லாம் திமுகவின் மேயர் வரிசையில் கனவுகளோடு பட்டியலில் இருந்தார்கள். யாரும் எதிர்பார்க்காத வகையில் ரங்கநாயகி தேர்வு செய்யப்பட்டார். இதற்கு முக்கிய காரணம் கல்பனா ஆனந்த்குமாரை போன்று இவரும் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்தான். ஏனென்றால் அந்த சமுதாயத்தை சார்ந்தவருக்குத்தான் அந்த பிரதிநிதித்துவம் வழங்கினால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை மையப்படுத்தியே இந்த மேயர்கள் ராஜினாமாக்கள் செய்யப்பட்டதாக திமுக தலைமையின் மீது பலரும் கருத்துக்கள் தெரிவித்திருந்தனர். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சார்ந்த ஒருவரிடம் இருந்து மேயர் பதவி பிடுங்கி இன்னொருவரிடம் ஒப்படைத்தால் கோயம்புத்தூரில் வலுவாக உள்ள சமுதாயத்தில் மீண்டும் சச்சரவு உருவாகும் என்பதையெல்லாம் அறிந்து கொண்டுதான் அதே சமுதாயத்தைச் சேர்ந்த ரங்கநாயகிக்கு மேயர் பதவி அளித்திருக்கிறார் senthil balaji. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே கவுண்டர் சமுதாய மக்கள் பெருவாரியாக திமுகவுக்கு வாக்களிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தும் அந்த சமுதாயத்திற்கு இந்த பதவியை கொடுப்பதற்கு காரணம் துணை மேயராக நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவரை இருப்பதனால்தான். இந்த இருவரும் தான் காலம் காலமாக அந்த மேயர், துணை மேயரை கோயம்புத்தூரின் மேயர் பதவிகளில் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்று முன்தினம் நெல்லையில் மேயர் தேர்தல் நடைபெற்றது. அங்கு சென்ற அமைச்சர் நேரு மற்றும் Thangam thennarasu இருவரும் சேர்ந்து மேயர் தேர்வை நடத்தினார்கள். அங்கு மேயர் தேர்வில் திமுக தலைமை அறிவித்த கிட்டு என்கின்ற ராமகிருஷ்ணன் ஒரு எளிய கழக தொண்டர், சைக்கிளிலேயே தொகுதிக்குள் வலம் வருபவர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் திமுகவின் உறுப்பினராக இருக்கிறார். ஐந்து முறை வார்டு செயலாளராக இருந்திருக்கிறார். இரண்டு முறை கவுன்சிலராக இருந்திருக்கிறார். அவரை தேர்வு செய்திருக்கிறார்கள். இது தலைமைக்கும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் கிடைத்த மிகப்பெரிய பலமாக பொதுமக்களிடையே பேசப்பட்டது. ஒரு எளியவரை மேயர் தேர்தலில் நிற்க வைத்து வெற்றி பெற வைத்திருக்கிறார் என்று கூறப்பட்டிருந்தது. இருந்தும் அங்கு களமாடிய அமைச்சர் நேரு மற்றும் தங்கம் தென்னரசிற்கு பெருத்த தோல்வியை கொடுத்திருக்கிறது. திமுகவிற்கு நெல்லை தொல்லையாகவே இருந்திருக்கிறது. ஏனென்றால் அங்கு நான்கு கோஷ்டிகளாக பிரிந்து கிடக்கிறார்கள் கவுன்சிலர்களும் திமுகவினரும். ஒன்று சபாநாயகர் அப்பாவு தலைமையிலான ஒரு அணி, அடுத்து மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான முன்னாள் சபாநாயகருமான ஆவுடையப்பன் தலைமையில் ஒரு அணி, மைதீன்கான் தலைமையில் ஒரு அணி, அப்துல் வகாப் தலைமையில் ஒரு அணி. இது நெல்லையில் இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து கவுன்சிலர்களில் நாற்பத்தி நாலு பேர் திமுகவை சேர்ந்தவர்கள். அதில் அப்துல் வகாப் தலைமையிலான அணியில்தான் தொண்ணூறு சதவீதமான கவுன்சிலர்கள் இருப்பதாக நேருவும் தங்கம் தென்னரசும் கணித்து அவரது அணியின் சார்பாக கொடுக்கப்பட்ட கிட்டு என்கின்ற ராமகிருஷ்ணனின் பெயர் உளவுத்துறையின் வாயிலாகவும் கட்சிக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்பதற்காக தலைமை ஸ்டாலின் டிக் செய்தார். ஆனால் ஸ்டாலின் டிக் செய்த அந்த வேட்பாளரை எதிர்த்து திமுகவின் சார்பில் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பவுல்ராஜ் இப்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் போட்டி வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். அவர் பெற்ற வாக்குகள் இருபத்தி மூன்று. கிட்டு என்கின்ற ராமகிருஷ்ணன் பெற்ற வாக்கு முப்பது வாக்குகள். திமுக மேயர் பதவியில் அறிவித்த வேட்பாளரை வெற்றி பெற செய்துவிட்டது. இருந்தாலும் நெல்லையில் தொல்லையாகவே தான் இனியும் இருக்கப் போகிறது. முன்னாள் மேயர் சரவணனை மாற்றி கோஷ்டி பூசல்கள் ஒன்றும் நெல்லை மாநகராட்சியில் முடியப்போவது இல்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. இருந்தாலும் திமுக தலைமையின் சார்பில் இருந்து அனுப்பப்பட்ட நேருவும் தங்கம் தென்னரசும் என்ன செய்தார்கள்? ஏன் போட்டி வேட்பாளர் உருவாகும் நிலைக்கு அவர்களை எல்லாம் விட்டார்கள்? நெல்லையில் எப்படி கோட்டை விட்டார் நேரு என்றெல்லாம் கடுகடுத்த ஸ்டாலின் உங்களை முழுவதுமாக நம்பி கோவை விடுவதற்கு தயாராக இல்லை என செந்தில் பாலாஜியின் குரல் படி கோவையில் நடத்திட வேண்டும் என்பதற்காக அமைச்சர் நேரு மற்றும் முத்துசாமியோடு இணைந்து ஸ்டாலினின் மனசாட்சியான அன்பகம் கலையை செந்தில் பாலாஜியின் குரலாக கோவைக்கு அனுப்பி வைத்தார். நெல்லையில் போட்டி வேட்பாளர்கள் என்று அமைச்சர்கள் இருவர் இருந்தும் எதுவும் செய்ய முடியாத நிலையில் கோவையில் சிறையிலிருந்தே அன்பகம் கலையின் மூலமாக செய்திகளை பரப்பி அங்கு ஓரணிகள் அனைவரையும் கொண்டு வர செய்து இன்று ரங்கநாயகியை தேர்வு செய்ய வைத்திருக்கிறார் senthil balaji. ஸ்டாலினிடம் சபாஸ் பெற்றிருக்கிறார். தான் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி தான் என்பதையும் தனக்கு நிகர் தான் தான் என்பதையும் senthil balaji தனக்கு காலம் கிடைக்கும் போதெல்லாம் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். தான் இருக்கும் திருச்சியில் தன்னை யாரும் வெல்ல முடியாது என்று சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரு ஆங்காங்கே செல்லும் இடங்களிலெல்லாம் சறுக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நேற்றைய இரண்டு மேயர் தேர்வில் நடந்ததை வைத்து senthil balaji சிறையிலிருந்து சாதித்ததும் நேரு நெல்லையில் சரிந்ததும் எப்படி என்பது குறித்து இன்று விரிவாக பார்த்திருக்கிறோம். பார்க்கலாம் திமுகவில் இது போன்ற என்னென்ன அரசியல் மாற்றங்கள் எல்லாம் வரப்போகிறது என்பதும் அரசியல் மாற்றங்கள் தமிழகத்தில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதையும் உடனுக்குடன் அறிந்து கொள்ள King three sixty இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.